TIRUPPATUR மாவட்டம் காங்கேயன்பாளையம் பகுதியில வாழக்கூடிய மக்கள் தங்கள் கிராமத்துல உயிரிழந்தவர்களை புதைப்பதற்கு அங்க இருக்கக்கூடிய ஆற்றை கடந்துதான் அந்த இறந்தவர்களின் உடலை எடுத்து சென்று இறுதி சடங்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. மற்றும் அந்த கிராமத்துல சட்டமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய நல்ல தம்பி, சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி அவர்கள் இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான பாலத்தை கட்டுவதற்கு அங்க பூமி பூஜையும் செஞ்சிருக்காங்க. இந்த பூமி பூஜை கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாகிறதாமா அந்த கிராமத்துல இந்த பூஜையானது நடக்கப்பட்டு, மற்றும் இந்த பூமி பூஜை நடந்து மூன்றாண்டு ஆயும் இன்னும் அந்த கிராமத்துல கட்டுமான பணிகளை வந்து ஆஹ் செயல்படுத்தாம அப்படியே அந்த கிராமத்துல விட்டுருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமி பூஜை செய்யப்பட்ட அந்த பாலத்திற்கான இருபத்தெட்டு லட்சம் மதிப்பிற்கான பாலத்தை கட்டுவ கட்டுவதற்கு கொடுக்கப்பட்ட தொகையும் மற்றும் அந்த பாலத்தின் பூமி பூஜை பாதியில் நிற்கப்பட்டது ஏன் என்று, என்ன ஆயிற்றது ஏன் என்று தெரியாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது சட்ட ரீதியாக ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்ததாலோ இல்ல வேற ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருந்தனாலோ அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து கண்டிப்பா அதை தெரிவிக்கணும். அப்பதான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இது மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கின்றது, அதை சந்திக்கிறதுக்காக ஆஹ் இத்தனை ஆண்டு காலமாக நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். அந்த பாலம் என்னதான் ஆனிச்சு, எப்பதான் கட்டும கட்டப்படும்ங்கிறத அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கேள்வியா வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த காங்கேயன் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக அந்த பாலம் என்ன ஆயிற்று, எதன் அடிப்படையில அந்த பாலங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியணும் அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து குற்றச்சாட்டா எழுப்பிட்டு இருக்காங்க. தயவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி அவர்கள் இதற்கான ஆஹ் பதில அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விளக்கி கண்டிப்பாக தர வேண்டும். அப்பதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த பாலம் என்ன நடந்தது, எதற்காக இந்த பாலம் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். இறந்து போன உடல்களை புதைப்பதற்கு கூட இந்த தமிழகத்துல இவ்வளவு ஒரு எவ்வளவு காலம் மாறியும் இன்னும் ரோடு வசதி பாலம் வசதி அமைக்காம ஆஹ் இருபத்தெட்டு லட்சம் பணம் வந்தும் இந்த கட்டுமான வேலை தொடங்காம இருப்பது எதுக்கு அப்படின்னு தெரியல.